நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தான நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கலாம். அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த அதிகரித்த மரணங்கள், அதாவது இந்த தொற்றா நோய்களால் ஏற்படுகின்ற மரணங்கள் அதிகரித்திருக்கின்றன. எனவே இது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக பார்க்க போகின்றோம். அந்த இருதய நோய்கள் தொடர்பான கருத்துக்கள், அது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய திருகோணமலை வளாக விரிவுரையாளர் டாக்டர் பிரதீப் குமார் அவரை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். DANTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமாக பார்க்க போகிற விடயம் என்னென்று சொன்னால், இருதய நோய்கள், அதாவது கார்டியோ வாஸ்குலர் டிசீசஸ் என்று சொல்லுவோம். இப்போ உலகளவிலேயே சடுதியான மரணங்கள் சடுதியான மரணங்கள் நிகழ்கிறதுக்கு விபத்து, ஆக்சிடென்ட்ஸ் டெத் தவிர்ந்த அடுத்த முதல் காரணமாக இருக்கிறது இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் தான். அது அந்த தூரத்துக்கு அது ஏன் அவ்வளோ தூரத்துக்கு இது வந்திருக்கின்றது சம்பந்தமாகவும், அதுக்கு எங்களோட உலக சுகாதார ஸ்தாபனங்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் சம்பந்தமாக அதுகளையெல்லாம் நாங்கள் உற்று கவனிச்சோம் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின்படி கிட்டத்தட்ட பதினெட்டு மில்லியன் டெத் வந்து நடந்திருக்குது இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸை சம்மந்தமாக. இப்போ பதினெட்டு மில்லியன் நாங்கள் யோசித்து பார்க்கலாம், கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு பெரிய ஒரு தொகை. இப்போ அந்த தொகையை நாங்கள் பார்த்தோம்னால் உலகளவில் நடந்த மரணங்களில் முப்பத்தி இரண்டு வீதமான மரணங்கள் இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸால் நடந்திருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். இப்போ அதையும் அந்த கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் என்று நாங்கள் பிறகு அதை பற்றி கதைக்க இருக்கிறோம். கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் என்று எடுக்க அதுக்கு நிறைய விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு வீதமான கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் டெத்துலையும் கிட்டத்தட்ட மோஸ்ட் காமனாக இருக்கிறது ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கும். ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கும் கிட்டத்தட்ட eighty five percentage of C V cardiovascular disease டெத்தில் eighty five percent thirty two பர்சன்டேஜில் eighty five பர்சன்டேஜாக இருக்கிறது இந்த ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கும். அதை இதை இப்படியான ஒரு ப்ரிவலன்ஸ் வந்து, அதாவது நோய் தாக்கங்கள், தாக்கம் என்று சொல்கிற சரியான பதம் இருக்காது. இந்த நோயின் விழிப்பு நோய் சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லாமல் இந்த நோய் அதிக அளவில் இவ்வளவு தூரமாக போய்கொண்டிருக்கிறதுக்குரிய நிலைப்பாடுகளை வச்சுக்கொண்டு இந்த குளோபல் இனிஷியேட்டிவ், அதாவது இந்த உலக அளவில் ஒரு திட்டத்தை ஒன்று கொண்டு வந்து கொண்டு வந்து வந்துச்சு. அதாவது நல் நேஷ்னல் ஹெல்த் சர்வீசஸ் வந்து அது வந்து கிட்டத்தட்ட பல உலக நாடுகளை ஒன்றிணைச்சு கொண்டு வந்திருக்கிற ஒரு நிறுவனம். அது வந்து கண்டக்ட் பண்ணின ஒரு ப்ரோக்ராம் தான் Cardiac disease prevention and control, அதாவது அந்த அந்த ஒரு மெயின் ஸ்ட்ராட்டஜி வந்து என்னென்னு சொன்னால், நான் கம்யூனிகபிள் டிசீஸை டிசீஸை வந்து ஆக குறைஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டளவில் ஒரு இருபத்தஞ்சு வீதத்திலேயாவது குறைக்கணும்.
குறைக்கும்.
அதுதான் அவன் நோக்கமாக இருந்தது. இப்போ அதற்காக அவங்களும் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஒன்பது விதமான ஸ்ட்ராட்டஜியை போட்டாங்க. இப்போ நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாத்தையும் எடுத்து அதில் ஒரு நைன் ஸ்ட்ராட்டஜிஸை போட்டு அந்த நைன் ஸ்ட்ராட்டஜிஸை அதை அவங்க பா பார்த்து கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக கண்ட்ரோல் பண்ணாதான் அவங்களோட நோக்கம். இப்போ அதில் வந்து இரண்டு ஸ்ட்ராட்டஜி வந்து டிரெக்டாகவே கார்டியோவாஸ்குலர் டிசீஸத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒன்று வந்து கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் சம்மந்தப்பட்டு ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கிற ஆட்களை வந்து ஆக குறைஞ்சது ஐம்பது வீதமான ஆட்களாவது ஒழுங்காக மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிறாங்களா, கவுன்சிலிங் போகிறாங்களான்றது உறுதிப்படுத்துறது. ரெண்டாவது கார்டியோவாஸ்குலர் டிசீஸின்ற ப்ரிவலன்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வீதத்துக்குள்ள கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் வித்தின் ஃபைவ் இயர்ஸ், அஞ்சு வருஷத்துக்குள்ள கொண்டு வரணும். இதுதான் அவங்களோட மெயின் நோக்கமாக இருந்தது. அதை விட நிறைய விஷயங்கள், cardi centre for cardiac disease control, centre for medical services, centre for medical services and medical treatment, C C D C and ஒரு அதுவும் ஒரு நிறுவனம் தான். அதுவும் வந்து கிட்டத்தட்ட நேஷ்னல் இனிஷியல், அது தேசிய மட்டத்தில் அவங்க ஆரம்பித்த ப்ரோக்ராம். அதுக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு அந்த பேரே வச்சுக்கிறாங்க மில்லியன்ஸ் ஹார்ட். மில்லியன்ஸ் ஹார்ட் அது என்ன அவங்களோட அர்த்தம் என்னன்னு சொன்னால், ஒரு வருட கால பகுதிக்குள்ள ஆக குறைஞ்சது ஒன் மில்லியன் ஹார்ட் அட்டாக்கை ப்ரிவென்ட் பண்ணுறது உலக அளவில் தான் அவங்களோட நோக்கம்.
ம்
இப்போ இந்த கார்டியோ வெஸ்குலர் டிசீசஸ் என்று சொன்னால் என்னென்று நாம் முதல் பார்த்தோம் என்றால், இருதயமும் இருதயத்தோட சம்பந்தப்பட்ட சில, அதாவது இரத்த குழாய்கள் அதையும் சேர்த்து வார நோய் நிலைமையில் தான் நாங்கள் கார்டியோ வெஸ்குலர் டிசீஸ் வந்து ஜென்ரலாக சொல்லிக்கிறோம். டீட்டெயிலாக போக தேவையில்லை, நாங்கள் இது சாதாரண மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நோக்கத்தோட கதைக்கிறபடியால் இருதயமும் இரத்த குழாய்களுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு பொதுவான டிசீஸ் என்று நாங்கள் நோக்கலாம். அந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்ற கேட்டகரிக்குள்ள நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ கொரோனரி ஹார்ட் டிசீஸ் என்று வாங்கலாம். அதாவது இருதயத்துக்கு ரத்தத்தை கொண்டு போகிற இரத்த குழாய்களில் வார பிரச்சனை, அது அடைப்பாக இருக்கலாம், என்ன இது சரி பிரச்சனைகளால் வரலாம். மற்றது வெளியில் பெரிஃபரல் ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அல்லது அது இருதயத்தினை தவிர மற்றும் பல பெரிஃபரலான ஏரியாண்ட வெளிப்புறங்களுக்கு கொண்டு வர ரத்த குழாய்களில் வார பிரச்சனை, அது திருப்பி கார்டியக் இஷ்யூஸை கொண்டு வரலாம், அதுக்குரிய சான்சஸ் இருக்குது. அதை விட கன்ஜெனிட்டலாக பிறப்பிலேயே ஹார்ட்டில் வர பிரச்சனைகளால் வரலாம். அதை விட வேறு சில உறுப்புகளில் வரக்கூடிய டிசீஸால் வந்து எங்களுக்கு கார்டியக் டிசீஸ் வரலாம். உதாரணமாக கிட்னி பிரச்சனைகள் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது வந்து உயர் ரத்த அழுத்தங்களை கொண்டு வரலாம். அதோட முக்கியமாக செரிப்ரோ வெஸ்குலர் டிசீஸ்ன்றா மூளைக்கு போகிற ரத்த குழாய்களில் வார பிரச்சனைகளாலேயும் அதையும் நாங்கள் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் அந்த கேட்டகரிகளில் தான் கொண்டு வராங்க. அப்போ இவ்வளோத்தையும் சேர்த்து தான் நாங்கள் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்று எடுக்க அதை நாங்கள் நோக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்று எடுத்தால் மெயினான ரிஸ்பெக்டர் என்று பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் முதலாவது எங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கிற பிரச்சனையும் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இப்போ அந்த காலத்தில் நாங்கள் பழைய காலங்கள் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்ன மட்டும் வச்சு கொண்டால் எப்பயாவது இருந்துட்டு தான் கே கேள்விப்பட்டிருப்போம், ஒரு திடீர் மரணம் ஒன்று சம்பவிச்சிருக்குது.
ம் ம்
இப்போ டெய்லி நியூஸ் அல்லது பேப்பரை தட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு டெத் பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஹெல்த்தில் குள்ள ரிலவெண்ட்டாக இருக்கிறபடியாக நிறைய கேசஸ் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. டெத் மட்டும் இல்லை, சில அரெஸ்ட் தப்பி ஆக்களை கூட பார்த்தாலும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஏன் இருபத்தெட்டு வயதில் கூட என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து திருவண்ணாமலையில் தான் இறந்திருந்தவர். கிளிநொச்சியில் வேலை செய்ய heart attack twenty eight years அவர் இறக்க. அப்போ அந்த அப்படியான மரணங்கள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் இதுக்குரிய செயற்பாடுகள்லையும் மக்களுக்குரிய விழிப்புணர்வுகளையும் முக்கியமாக இறங்கியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி உணவு பழக்கங்கள் எங்களோட நடத்தைகள் இருக்கிற பிரச்சனை. இப்போ உணவு பழக்கம் என்று சொல்லிக்க நாங்கள் எடுக்கிறது கூடுதலாக ஃபாஸ்ட் ஃபுட், துரித உணவுகளில் நாங்கள் கூடுதலாக முகம் காட்டிக்கொள்வது, டைம் இல்லை, சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஈஸியாக கிடைக்குது, அப்படியா நிறைய பிரச்சனைகளை காரணம் காட்டி நாங்கள் அதில் கொஞ்சம் அடிமைப்பட்டிருக்கிறோம்.
ம்
இரண்டாவது இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் பார்த்தோம்னால் ஆல்கஹோல் குடி வகைகள் பாவிக்கிற வீதம் கூடிட்டு போயிருக்குது.
ம்
அதை விட புகைப்பழக்கம், அதுக்கப்புறமா நாங்கள் நாங்கள் சொன்ன பழ பழங்கள் மரக்கறிகளில் வந்து நாங்கள் கூடுதலாக அவாய்ட் பண்ணுறோம். இப்போ யாரை போட்டாலும் சில மச்சம் இல்லாமல் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க.
ம்
ஓகே, மச்சம் சாப்பிட்றேன்னு சொன்னாலும் அது வேறு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. கூடுதலாக அந்த போக் பீஃப் மா மாடு பன்றி இறைச்சிகளை சாப்பிட்றதை தவிர நாங்கள் வேறு ஒரு ஆல்டர்னேட்டிவ்களுக்கு மாறலாம்.
ம்
அதுக்குரிய வழிவகைகளை நாங்கள் பிறகு கதைப்போம். இப்படியான ஏதாவது ஃபிசிக்கலாக இன்னெக்டிவாக இருக்கிறது, எந்தவித வேலையும் இல்லை, சாப்பிட்டுட்டு ஒரு உடல் உழைப்புண்டு இல்லாமல் நாங்கள் அதில் கொஞ்சம் நாட்டம் இல்லாமல் உடல் உழைப்பு வேலைகள் எங்களுக்கு கிடைக்காதது எங்கட பிள்ளை இல்லை. ஆனால் நாங்கள் செய்கிற வேலையை விட்டு அப்பாற்பட்ட ஒரு ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக எங்களுக்கு உடலுக்குரிய வேலையை ஒன்று நாங்கள் செய்யாமல் இருக்கிறதும் வந்து இப்படியான கார்டியோவாஸ்குலர் டிசீசஸுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
சார் டாக்டர், இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளுக்கு முற்பட்ட காலங்களில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த திடீர் மரணம் என்பது எண்ணி எண்ணக்கூடிய வகையில் இருந்தது. தற்போது நாளாந்தம் மூன்று நான்கு என்று இடம்பெறுகிறது.
நிச்சயம்
குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், இந்த இலங்கையில் அண்மை காலமாக நாங்கள் பார்க்கலாம், இந்த பாடசாலை மாணவர்கள் கூட பாடசாலைக்கு செல்கின்ற வழியில் திடீரென்று இறக்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய, இதற்கு என்ன காரணம்?
அது நாங்கள் இப்போ அண்மைய தரவுகள் முக்கியமாக இந்த பொருளாதார பிரச்சனைகள் வந்தட்டிக்கு பிறகு நாங்கள் சில விஷயங்களை பார்த்தோம் என்று சொன்னால் அது வேறு வேறு காரணங்கள், மாணவர்களுக்குரிய போசாக்கு பிரச்சனைகள் என்று இருக்குது. மற்றது இப்போ மாணவர்கள் பாடசாலைக்கு கொண்டு போகிற உணவுகளை சும்மா ஒரு ஒரு க்ரோஸ் செக் பண்ணி பார்த்தால், இப்போ நாங்கள் சில சில ப்ரோக்ராம்கள் வந்து நாங்கள் சில சில இடங்களில் செஞ்சுருக்கோம். அப்போ அதில் நாங்கள் சுமார் பேரண்ட்ஸோடைய அல்லது அந்த பாடசாலை மாணவர்களுடைய கதைச்சால் அவங்க மோஸ்ட்டாக கொண்டு வர சாப்பாடுகளை பார்க்கணும். பான் அல்லது கடையில் ஏதாவது ரெண்டு ரோல்ஸை வாங்கி வச்சுருப்பாங்க, பனிசை வாங்கி கொடுத்துருப்பாங்க. இப்போ இப்படியான சாப்பாடோடு தான் காலையில் பிள்ளைகள் வராங்க. அப்போ இந்த இப்படியான சாப்பாடுகளை சாப்பிட்டுட்டு அதுவும் வளர்கிற பிள்ளைங்கள் அவங்களுக்கு நிறைய எனர்ஜி தேவை, கலோரி நல்லா தேவை, நியூட்ரிஷன் சைடை நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்க வேண்டிய அந்த வயதுகளில் நாங்கள் இப்படியான நியூட்ரிஷனை பற்றி திங்க் பண்ணாமல் இப்படியான உணவுகளை கொடுத்து விடுறதால அது ஒரு ரீசன்.
ம்
மற்றது இன் இப்போ இப்போத்தைய மாணவர்களுக்கு இவங்களோட பாடத்திட்டங்களின்படி சில ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குதுன்ற மாதிரியெல்லாம் இப்போ நிறைய ஆய்வுகள் போய்கொண்டிருக்குது. இப்போ அப்படியான கண்டிஷன்ஸ் இன் ஃபியூச்சரில் அப்படியான பாடசாலை மாணவர்கள் இப்போவே ஸ்ட்ரெஸ் என்று சொன்னால் இனி வார காலத்தில் என்ன நடக்கும்ன்றதெல்லாம் நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்ட வேண்டிய விஷயங்கள்.
ம் ம்
இப்போ நான் அதான் இப்போ சொல்ல வந்தேன் என்றால், இப்போ இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீசஸுக்கு நாங்கள் எடுக்க போகிற மெயின் ஸ்டெப் நான் சொன்ன மாதிரி முதலாவது உணவு, நடத்தை, எங்களோட நடத்தையில் வரக்கூடிய செய்யக்கூடிய மாற்றங்கள், அதாவது food and life style modifications, இது ஒன்று. இரண்டாவது நேரடியாக டயக்னோஸ் பண்ணப்பட்ட ஆட்கள் ஒழுங்காக மருந்து வகைகள் எடுத்துக்கொள்வோம், மருந்து வகைகள். மூன்றாவது கேட்டகரி சர்ஜரி.
ம்
நான் சொன்ன மாதிரி ஒரு கஞ்சனிட்டலாக பர பரப்பிலிருந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, அதால் ஒரு கார்டியக் டிசீஸ் ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் சர்ஜிக்கல் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தி அந்த பிரச்சனையை கரெக்ட் பண்ணினா தான் அவர்களுடைய அந்த பிரச்சனை, அவருடைய இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சால்வ் ஆகும். இப்போ நாங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி மருந்தெடுத்து ஒன்ல ட்ரீட்மெண்ட் போய்கொண்டிருக்கிறார்களோ சத்திர சி சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தி வேண்டிய ஆக்களை பற்றி நாங்கள் கதைக்கிறதை விடுத்து இனிவார ஜெனரேஷனும் அட்லீஸ்ட் டயக்னோஸ் பண்ணப்பட்டிருக்கிற ஜெனரேஷன் கூட எதை ஃபோக்கஸ் பண்ணாமல் இப்போவும் இருக்கிறாங்களோ.
ம்
இப்போ கார்டியக் டிசீஸ், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்று டயக்னோஸ் பண்ணப்பட்டு மருந்தெடுத்து கொண்டு இருந்தால் கூட இப்போ வைத்தியத்தை ஆலோசனையை கேட்காம அவங்க மருந்தை மட்டும் எடுத்து போட்டு என்னவும் செஞ்சுட்டு இருக்கலாம், தாங்கள் சேஃப்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு ஆட்டிடியூடும் மாறணும் நோயாளர்கள்.
ம் ம்
இப்போ அதை கருத்தில் கொண்டு இப்போ நாங்கள் முதலாக நாங்கள் பார்ப்போம் உணவையும் எங்களோட பழக்க வழக்கங்களையும் நாங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நாங்கள் கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணினோம் என்று சொன்னால் இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸிலிருந்து நாங்கள் இலகுவில் எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். அதையும் தாண்டி வரும் வராமல் விடுறது அது வேறு, அது எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
ம்
அட்லீஸ்ட் எங்களோட சைடில் நாங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு. அதுலேயும் குறிப்பாக ரிஸ்க் ஃபேக்டர், அதாவது பரம்பரையாக இருக்கிறார்கள், அதே நேரம் ஆல்ரெடி டயக்னோஸ் பண்ணப்பட்டதில் சில சில கார்டியோவாஸ்குலர் டிசீஸை கொண்டு வரக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறார்கள். இப்போ உயர் குருதி அமுக்கம், ஹை பிளட் ப்ரெஷரில் இருக்கிறவா, நீரிழிவு நோயாளர்கள், அதுவும் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிற நீரிழிவு நோயாளர்கள், அடுத்தது கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிற, அதாவது கொலஸ்ட்ரால் நான் கொலோக்கியலாக சொல்கிறேன், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது வந்து கூடுதலாக இருக்கிற ஆட் ஆட்கள், இப்படியானவர்களுக்கு வந்து இப்படியான கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வந்து சான்சஸ் இருக்குது. எது எதுவாக இருந்தாலும் நாங்கள் பொதுவாகவே உணவுன்னு சொல்லி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறது வந்து, அதாவது டயக்னோஸ் பண்ணப்படாமல் ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற ஆட்களுக்கு பெட்டர். ஆரம்பத்திலேயே அவைகளை கவனித்து கொண்டு நடந்து வாரது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அதில் உணவுன்னு பார்த்தோம்னா நாங்கள் ஈஸியாக நாங்கள் சில விஷயங்களை விளங்கக்கூடிய மாதிரி பார்த்தோம் என்றால் நாங்கள் கொண்டு வரலாம். முதலாவது இல வகைகள், அப்புறமா அந்த தானியங்கள், கடலைகளோ அப்படியான விஷயங்கள், அடுத்தது பழ வகைகள். அங்கால நாங்கள் அசைவ உணவு உண்ணக்கூடியவர்கள்னு சொன்னால் அவர்களுக்கு என்னத்தை கொடுக்கலாம். அதுக்கு அப்புறமா நாங்கள் டிசைட் பண்ணுவோம் எக்ஸசைஸோ அதை விட வேறு என்னென்ன எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன ஐடியாஸை நாங்கள் செய்யலாம்ன்றதை யோசிக்கலாம். முதலாவது இப்போ உணவு வகையில் நான் சொன்ன மாதிரி இப்போ சாதாரணமாக நாங்கள் ஒரு மரக்கறி வகைகள் எடுத்தோம்னு சொன்னால் இப்போ அநேகமாக எல்லாருக்கும் தெரியும், சில எல்லா மரக்கறியிலும் ஒரு நேரம் வந்து அறிஞ்சிருப்போம். பட் அதில் இருக்கிற அந்த தன்மைகளை நாங்கள் யோசித்து அதில் கொஞ்சம் நாங்கள் கூடுதலாக எடுக்க எடுப்பமாக இருந்தால் இப்படியான சான்சஸ் வாரதை குறைச்சி கொள்ளலாம். இப்போ நான் சொல்ல வாரது என்னென்னால், இதை எடுத்துட்டு மருந்து எல்லாத்தையும் வீசி எறிஞ்சு போட்டு இதை மட்டும் எடுத்துகிட்டு இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு யாராருக்கு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குதோ அல்லது உங்களுக்கு கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வராமல் நீங்கள் உங்களோட எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு அடித்தளத்தை உருவாக்கணும்னு நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் இதுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு வாரது நல்லது. அதே நேரம் இதை ஃபாலோ பண்ணி கொண்டு வார டைமில் உங்களுக்கு சில சில அவசியமான பரீட்சைகளை வந்து பரீட்சை அதாவது இன்வெஸ்டிகேஷன்ஸ், ஆய்வு கூட பரிசோதனை சில இதெல்லாம் செஞ்சுட்டு வாரதும் நல்ல. அட்லீஸ்ட் வாரத்தை ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு தடவையாவது உங்களோட கொலஸ்ட்ராலை செக் பண்ணிக்கொள்ளலாம். ரிஸ்க் ஃபேக்டர் இருந்தால் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா அந்த ஒரு சுகரை பார்த்து கொள்ளலாம். அல்லது சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா அந்த உங்களோட சுகர் எவ்வளோ தூரம் நீங்கள் கொண்டு உங்களோட உணவு கட்டுப்பாட்டு மூலமாக எப்படி இருக்கிறீங்கன்றதை பார்க்கறதுக்கு அந்த ஹெச்பிஏவன்சின்ற ஒரு பரிசோதனை ஒன்று அதுகளை செஞ்சு பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி காய் வகைகள் எல்லாத்தையும் நீங்கள் கூடுதலாக யோசித்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. நார்ச்சத்துக்கள்னு சொல்லுவாங்க. நார்ச்சத்துக்கள் எந்த பொருளில் நார்ச்சத்து கூடுதலாக இருக்கோ அந்த பொருளை நீங்கள் எடுக்கிறதால முதலாவது எங்களோட கொலஸ்ட்ரால் அளவு குறையும். அதே நேரம் எங்களோட ப்ரெஷரையும் வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு அது வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டோசைனின்ற ஒரு வேதியியற் பொருள் ஒன்று இருக்குது. அது மிச்சம் எல்லாம் எங்களோட ப்ரெஷரையும் கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோலில் வச்சுக்கொள்கிறது. அதே நேரம் அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறது எங்களோட ஒவ்வொரு கலங்கள்லையும் ஆக்சிடேட்டிவ் ப்ரோசஸ் ஒன்று நடக்கும். அதாவது ஆக்சிடேட்டிவ் தாக்கங்கள் நடந்து கொண்டு அதிலிருந்து சில சில ரசாயன பொருட்கள் வரும். அதால் எங்களோட செல் வந்து டேமேஜ் ஆகும். அதுதான் நார்மல். இது சாதாரணமாக எல்லா செல்ஸ்லேயும் நடந்து கொண்டிருக்கிற வீதம் விஷயம்தான். இது எக்ஸசிவாக நடக்க வலிக்கிறதுக்கு தான் எங்களுக்கு இந்த புற்றுநோய்கள் அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுது. இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உள்ள எல்லா பதார்த்தங்களையும் நாங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை கேட்டகரியை கொண்டு வருவோம். இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் என்று இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை கொண்டிருக்கிற ஒரு அது ஒரு மருத்துவ மூலிகையாக இருக்கலாம், இல்லை உணவு பண்டமாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு போனால் மிச்சம் ஹெல்ப் பண்ணும். எங்களோட இந்த கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் ஒரு எல்டிஎல் என்று ஒன்று இருக்குது, லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். அதாவது நாங்கள் சொல்லுவாங்க இந்த பேட் கொலஸ்ட்ரால், அவரை குறைக்கிறதுல மிச்சம் பங்கு இருக்குது. அதே நேரம் அந்த இரத்த குழாய்களுக்குள்ள இந்த அத்ரோமான், அதாவது கொழுப்புகள் போய் இரத்த குழாய்களுக்குள்ள நல்லா படிஞ்சு படிஞ்சு போகுது, ரத்த ஓட்டத்தை தடுக்கும். இப்போ இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய்கள் அப்படியான படிவுகள் வந்து அது பிளாக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ரத்தத்துக்கு இருதயத்துக்கு போகிற ரத்தம் ஓட்டம் குறைய போகும். குறைஞ்சால் அது கா பெயினை கொண்டு வரலாம், அது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். அது நாங்கள் வேறு வேறு பேர்கள் அதில் அழைப்போம் கேட்டகரியை பொறுத்து. அதே நேரம் அதே பிளக்கே ரத்த ஓட்டத்தை பொறுத்து அது என்ன சரி நடந்து அதிலிருந்து கலண்டு வந்து வேறு எங்கேயாவது போய் பிளாக் பண்ணலாம். மூளைக்கு போகிற போகிற ரத்த குழாயை பிளாக் பண்ணிச்சுன்னா ஸ்ட்ரோக் ஆக்கலாம். ஸோ அப்படியான அந்த பிளேக்குன்னு சொல்லுவோம், அத்ரோமீட்டர்ஸ் பிளேக்குன்னு, அதுண்ட ஃபார்மேஷனுகளை எல்லாத்தையும் குறைக்கும். ஈவன் பிளேக் ஃபார்ம் இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய தன்மையிலெல்லாம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டை கொண்டு இருக்கிறதுல இருக்குது. அதே மாதிரி இப்போ கோலிஃப்ளவர் கோலிஃப்ளவர் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் நிறைய ஃபைபர் கண்டென்ட்ஸ் இருக்குது.
ம்
அதை விட நீங்கள் அந்த நான் சொன்ன காய், இப்போ சுரக்காயோ அவரைக்காயோ எடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபோலேட் ஃபோலேட்ன்ற ஒரு விட்டமின் ஒன்று இருக்குது. அதே நேரம் கூடுதலாக வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஃபைபர் கண்டென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது கோலிஃப்ளவர். அந்த கோலிஃப்ளவர்லேயும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ப நாம் நார்மலாகவே யோசிக்கலாம், கோலிஃப்ளவருக்குள்ள வந்து இருக்கிற முக்கியமான வேதிப்பொருள்களில் நாங்கள் அதை கோலிஃப்ளவர் எப்படியும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு விதத்தில் எடுத்துக்கொண்டு வாரதும் கூட எங்களுக்கு நல்லது. இப்போ நாங்கள் பார்க்க போனால் சில சில மரக்கறிகளை விட இதெல்லாம் சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டங்கள்லாம்.
ம்
அப்போ அதை நாங்கள் எவ்வளோ தூரம் எடுக்கிறோம்ன்றதான் கேள்வி. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தோம்னா இல வகைகளுக்குள்ளே போனோம்னு சொன்னால் பச்சையாக இருக்கிற எந்த இலவகையும் எடுக்கலாம், எந்த இலவகையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று பொட்டாசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்கிறது நல்ல, எங்களோட பிளட் ப்ரெஷரை கூட விடாது. அதே நேரம் முதலே சொன்ன மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி வந்து நிறைய இருக்குது இந்த பச்சை இலை வகைகள்.
ம்
இப்போ புதினா எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் புதினாவை நீங்கள் சட்னியாக எடுத்து இப்போ டூ ஒரு ரெண்டு டீஸ்பூன் சட்னி எடுத்து என்ன சரி என்னத்தோடையாவது நீங்கள் தொட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அளவு வந்துடும். அது சின்ன.
அதுக்கடுத்து அப்புறம் கடலை வகைகள் மற்றது நாங்கள் இப்போ கிச்சனில் பாவிக்கக்கூடிய அந்த சுவை ஊட்டிகளோ அப்படி எது இல்லை எதையும் எடுத்து பார்த்தோம்னா இப்போ கொண்ட கடலை, வேர்க்கடலை, இதில் இப்போ கொண்ட கடலையை எடுத்தோம்னு சொன்னால் இப்போ அதில் மொனோ சேச்சுரே மொனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க, நிரம்பாத கொழுப்பமிலம். இப்போ நிரம்பாத கொழுப்பமிலத்தை கொண்டு எடுக்கிறது தான் இப்போ இந்த காலத்தில் இப்போ ஆய்வில் சொல்லி கொண்டு வராங்க.
ம் ம் ம்
எங்களோட இருதய நோய்களுக்கு நல்லம், கொலஸ்ட்ரால் ஃபோம் பண்ணாத ப்ரெஷருக்கெல்லாம் நல்லம். அதை பார்த்து நாங்கள் இப்போ கொண்ட கடலை அப்படி இருக்குது. இந்த வேர்க்கடலை இருந்தோம்னா ரெண்டு இருக்குது, அதாவது மொனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு ஒன்று இருக்குது, பொலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு இருக்குது. அதனால ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. அதெல்லாம் தரமான சாமான்கள் எல்லாம் காசே இல்லை. நாங்கள் அதில் கச்சா ரெண்டு விற்றா அதை வாங்க மாட்டோம், அதை விட்டு போட்டு போய் நாங்கள் வேறு ஏதாவது ஒன்று ரெண்டுகளை யோசிப்போம்.
ம் ம் உண்மைதான். பாதாம் அப்படியான விலை உணர்வு தான் மேடம்.
இப்போ இப்போ எல்லாருக்கும் பாதம் வாங்கலை, வாங்கினா சாப்பிடுங்க ஓகே, அதை வேணாம்னு சொல்ல வரையில. பட் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரியான இது இப்படியான விஷயங்களும் இருக்குன்றதை யோசிக்கணும். இப்போ ஒரு கஷ்டப்பட்ட ஆட்கள் வாதம் வாங்க யோசிக்கலாம். அப்போ எது கை பஸ்ஸில் வந்து அவங்க தாராங்கன்னு சொன்னால் அதில் யோசிக்கலாம். கடலை எல்லாம் அவிச்சிட்டு சில இடங்களில் பார்த்துக்கணும், கடலை எல்லாம் அவிச்சு அவங்களுக்கு அது கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்
அது அதில் இருக்கிற வேல்யூ தெரியும். இப்போ சாதாரணமாக எங்கே போய் ஒரு ரோல்ஸை பட்டிசியை போய் கடையில் இறங்கி வாங்குறதுக்கு இந்த ஒரு அவிச்ச கடலையை எடுத்து சாப்பிட்டு வரைக்கும் இருக்கிற பெனிஃபிட் வந்து கூட.
ம் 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 ம்
அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ நாங்கள் வெந்தயம் பாவிக்கிறோம், கடு மிளகு பாவிக்கிறோம், கருஞ்சீரகம் பாவிக்கிறோம். இப்போ வெந்தயம் எடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு வகையான ஃபைபர் இருக்குது. நாங்கள் நான் சொன்ன மாதிரி நார்ச்சத்துக்களில் ரெண்டு வகையான நார்ச்சத்து இருக்குது. ஒன்று சொலிபிள் ஃபைபர், இன்னொன்று இன்சொலிபிள் ஃபைபர். இப்போ சொலிபிள் ஃபைபர் எங்களுக்கு நல்லம், எங்களோட இருதயம் சம்மந்தமான பிரச்சனைக்கு சொலிபிள் ஃபைபர் நல்லம்.
ம்
இன்சொலிபிள் ஃபைபர் வேறு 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 அது இப்போ எங்களுக்கு கன்ஸ்டிபேஷன் மேலே சிக்கல் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் த நிறைய. அப்போ வெந்தயத்தை நாங்கள் கூடுதலாக சாப்பிடலாம். இப்போ எத்தனையோ ஸ்டடீஸ் வந்து இப்போ வெந்தயத்தை பற்றி தட்டினாலே கூகுளில் வந்துறங்கும் அவ்வளோ தூரத்துக்கு ஸ்டடி செஞ்சுக்கிறாங்க இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தமாக. வெந்தயத்தை என்ன வகையாக பவுடர் பண்ணி போட்டு யூஸ் பண்ண போகிறீங்களா, வெந்தயத்தை ஊற வச்சு போட்டு மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் அதை தண்ணியையும் குடிச்சு செய்ய போகிறீங்களா, என்ன சரி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் நல்லா. ஈவன் ஒரு பக்க விளைவு இல்லாத ஒரு சாமான் அதிலே அதோட ஒப்படைக்க நீங்கள் ஆல்ரெடி இந்த கார்டியக் டிசீசஸில் கொலஸ்ட்ரால் அதுகளை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டப்பட்ட ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் பயப்படாமல் எடுத்துக்கொள்ளலாம்.
பக்க விளைவு இல்லாத ஒரு ம்
இந்த வெந்தயத்தை இப்போ வெந்தயத்தை நீங்கள் உடைக்க வெந்தயத்துக்குன்னு ஒரு பர்டிகுலராக ஒரு மனம் ஒன்று இருக்குது.
ம்
அதுக்கு மிக்க காரணமே குரோமியம். குரோமியம் வந்து அதில் இருக்குது, அதான் அந்த சிம்மலுக்குரிய காரணம்.
ம்
அப்படி எங்களுக்கு தேவையான சில ரிலவெண்ட்டான கெமிக்கல், அதாவது வேதியியற் பொருட்கள் அதில் இருக்குது. அதை நாங்கள் எங்களுக்கு எங்களுக்குரிய டிசீஸையும் எங்களோட கண்டிஷனையும் பேஸ் பேஸ் பண்ணி ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொண்டு வரல ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ அதையும் ஒரு இப்போ என்னுடைய ஒரு மாணவி ஒரு ஆள் ஒரு ஆராய்ச்சியில் செஞ்சு கொண்டாங்க. அது அனிமல் ஸ்டடியை தான் அனிமல் ஸ்டடியாக செஞ்சாங்க. அதாவது எலிகளில் ஒரு கொலஸ்ட்ராலை உருவாக்க பண்ணி போட்டு அதுக்கு நாங்கள் இந்த அதிமதுரத்திலிருந்து எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து கொடுத்ததுக்கு பிறகு கொலஸ்ட்ரால் குறையுது. இப்போ அந்த அதிமதுரம் அது நாங்கள் இப்போ வந்து அதை பாவிச்சு கொள்ளலாம் எங்களுக்கு கொலஸ்ட்ராலுக்கு. அதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்று சொன்னால், ஒரு ஹைப்பர்டென்சிவ் அதி உயர் இரத்த அழுத்தம் உள்ள ஒரு பேஷண்ட் நோயாளி கொலஸ்ட்ராலும் இருக்குதுன்னு சொன்னால் அவர் அதிமதுரத்தை பாவிக்கிறார்.
ஏன்னா அதில் வேறு பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா ப்ரெஷரை கூட்டும். அதே நேரம் இந்த ஹைப்பர் டென்ஷனில் பாவிக்கிற சில மெடிசின்ஸ் இருக்குது, டயூரிட்டிங்னு சொல்லுவாங்க, அந்த ஏசி இன்ஹிபிட்டர், அப்படியான மருந்து அந்த ஆக்ஷனை சில நேரம் குழப்பலாம் ஆய்வுகள் சொல்கிறபடியால் உயர் இரத்த அழுத்தம் இல்லாத ஒரு ஆள் அதுகளை பாவிக்கலாம். அப்படியான ஒரு விஷயங்களை நாங்கள் இப்படியான அந்த சமையல் அறையில் நாங்கள் சுவையூட்டியாவோ அல்லது வேறு விதங்களுக்கு பாவிக்கிறதுல நாங்கள் அதை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறமா பழங்கள், நீங்கள் அங்கே போய் ஆப்பிள் தேட தேவையில்லை, மங்குஸ்தான் அப்படியெல்லாம் தேட தேவையில்லை. சிம்பிளாக எங்களோட ஏரியாவிலே இருக்கும் கொய்யா, நிறைய பொட்டாசியம் இருக்குது, நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, ஒன்றும் பயப்படாமல் எடுக்கலாம்.
ஐயா.
நியூட்ரிஷனல் வேல்யூவில் வந்து பெஸ்ட் கொய்யா எல்லாத்தையும் கூட போய். அதை விட எத்தனை பேருக்கு தெரியும் இந்த ஜாம்பழம்னு கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு முன்னால் சும்மா இருக்கும், அந்த சின்ன காலங்களில் நாங்கள் பிடுங்கி விளையாடுறது.
ம்
அதில் வந்து ஆய்வின் படி சொல்லுது, உயர் இரத்த அழுத்தத்துக்கு பாவிக்கிற மருந்தில் இருக்கிற ஒரு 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 கேட்டகரி ஏசி இன்ஹிபிட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரி கெமிக்கல் காம்போசிஷன் அந்த ஜாம்பழத்தில் இருக்குது. இப்போ மருந்தாக கொடுக்க இருக்கிற அதே அளவு கன்சன்ட்ரேஷன் இல்லாட்டில் கூட அந்த ஆக்ஷன் ஒன்று இருக்குது அதில்.
ம் ம் ம்
அப்போ பேரிச்சம்பழம் சாப்பிடலாம். எங்களை பேரிச்சம்பழம் இல்லையா, ஈச்சம்பழத்துக்கு போங்க, ரோட்டு ரோட்டாக மடிச்சு வைப்பாங்க, நாங்கள் வாங்க மாட்டோம்.
ம்
நாங்கள் என்ன அடிக்ட் ஆகிட்டோம், இந்த ஃபுட் சிட்டியில் போய் கலர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் தூக்கிட்டு வர்றது. அதை விட மாதுளம்பழம், மாதுளம்பழத்துக்கு எல்டிஎல்லை குறைக்கிறதுக்கு நிறைய தன்மை இருக்குது. லோ டென்சிட்டி லிப்பிட்டை குறைக்கணும்னு சொன்னால் மாதுளம்பழம் எடுத்து கொண்டு வந்தாலே சரி. அதை விட அன்னமுன்னா ஸ்டார் ஃப்ரூட், இந்த அன்னமுன்னா ஸ்டார் ஃப்ரூட்லாம் நேச்சுரல் பீட்டா ப்ளோக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
Natural beta blockers, beta blockers வந்து எங்களோட ப்ரெஷரை குறைக்கிறதுல பாவிக்கப்படுற ஒரு முக்கியமான ஒரு மருந்து இந்த ஆக்ஷனாக இருக்குது. அப்போ இது அதை விட நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, வாழைப்பழம் நிறைய பொட்டாசியம், நிறைய ஃபைபர், டயபெட்டிக்காக்கள் அதை யோசிச்சு போட்டு எடுக்க முடியாது. டயபெட்டிக்காக்கள் வாழைப்பழம் எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, அது என்ன வாழை எடுக்க போயிடும். ஸோ வாழை இந்த கதலி எடுக்கிறத விட ஒரு கப்பல் வரைக்கும் போகலாம்.
ம்
பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது, அதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இப்போ மா மாம்பழம் கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதில் அடுத்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸை கொண்டு வரதில் இருக்கிற மெயின் இன்னொரு டிசீஸ் டயபெட்டிஸ் இந்த வழியாக நாங்கள் அதில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ நாங்கள் சொல்லி போட்டோமே என்றக்காண்டி இந்த இருந்து எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக எடுக்கக்கூடாது.
ம்
உங்களோட உடல்நிலைகளை கருத்தில் கொண்டு உங்களோட வைத்திய ஆலோசனையை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு வேறு பிரச்சனைகள் இல்லையன்றதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும்.
ஒரு வைத்திய நிபுணர்கிட்ட ஆலோசனை கட்டாயம் தேவை.
ஆலோசனை கண்டிப்பாக இருக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ இப்போ இந்த இன்றைக்கு ஒரு இப்போ மாம்பழத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னால் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் ஹார்ட் பிரச்சனையும் இருக்குன்னு போய் மாம்பழத்தை எடுத்துகிட்டு போனால் அது ஒரு பிழையான தகவல். அப்போ அதை அதே தங்களுக்கு இருக்கிற அனை ஏனைய நோய் நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு அதன்படி ரியாக்ட் பண்ணணும். எடுத்த எதுவாக இருந்தாலும் ஒரு ஆலோசனைப்படி எடுத்துக்கொண்டு வர்றது எல்லாம். அப்புறம் அந்த நான்வெஜ் ஆட்களுக்கு வந்து சொல்ல வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் மச்சம் இல்லாமல் கஷ்டம் அவங்களுக்கு சாப்பிட்றது. சீ ஃபுட், கடல் உணவுகளுக்கு போங்க. கடல் உணவுகள் எடுக்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லை. ஒமேகா த்ரீன்ற ஒரு சாமானத்துக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு வேதியியல் பொருள்னு சொல்லலாம். அதே நேரம் அந்த ஃப்ரீ ஃபேட்டி அன்சேச்சுரேட்டடான ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் கண்டென்ட்ஸ் தான் அதில் மீனில் இருக்குது, நல்ல புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அதால் நாங்கள் கடல் உணவுகள் எடுத்துக்கொள்வது நல்ல புரோட்டீன் கண்டென்ட் கடல் உணவுகளோட நாங்கள் இறைச்சி வகைகளில் இருந்தாலும் பிரச்சனைக்குரியாக்கள், இருதய நோய்களுக்கு வரக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறார்கள், டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறார்கள், கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்கணும்னு நினைச்சால் இதுகளுக்கு மாற்று வழிக்கு போகிறது நல்லது. சரி, இல்லை அதுவும் சரி வராது, இறைச்சி வகைக்குத்தான் போகணும்னு இருந்தால் கம்பேர் பண்ணிக்க சிக்கன் பரவாயில்லை. அதை இப்போ கோழி இறைச்சி சாப்பிட்றோன்னா அந்த தோல் உரிச்ச கோழி இறைச்சி நல்ல வேண்டாம்.
ம்
கூடுதலாக பார்த்தா கோழியில் தோலோட சேர்ந்து தான் கூடுதலாக ஃபேட் இருக்கிறது.
ம்
அந்த கோழி உரிச்ச கோ தோல் உரிச்ச கோழியை பாவிக்கிறது நல்லம். கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து கொள்ளணும் என்றால் ஆடு பன்றி இறைச்சிகளை தவிர்த்து கொள்வது நல்லம். என்றால் கொழுப்பு வந்து மிகவும் கூடுதலாக இருக்கிறது ஒன்று.
அதிகமாக
அதுக்கு அடுத்ததாக நீங்கள் எண்ணெய் பாவனை என்று யோசிச்சிங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சில கடைகள்லையோ இல்லை சில வீடுகள்லையோ போய் பார்த்தா சமைச்சதுக்கு பிறகு கறி எடுத்து பார்த்தாலும் எண்ணெய் மிதக்கும்.
ம்
அவங்க சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால் ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட டென் எம்எல் ஆயில் வந்து இனஃப் பெர் டே ஒரு ஆளுக்கு. அவங்க சில நாங்கள் வீடியோஸை பார்த்தோம்னு சொன்னால் அவங்க அந்த ட்ராப்பர் மாதிரியும் ஸ்ப்ரே மாதிரியும் தான் எடுத்து அந்த ஆயிலை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. நாங்கள் எங்களோட ஆட்டிடியூட் போத்து மூடிய திறந்து ஊற்றுவோம்.
போத்திரம்.
இப்போ அந்த வேயை முதலாவது குறைக்கணும். ஒன்றில் ஸ்ப்ரே அல்லது ட்ராப்பர். அது இப்போவே வந்திருக்கு.
ம் ம்
ஜஸ்ட் ரெண்டு ட்ராப் ஊற்றுனா சரி. அது இது நாங்கள் அப் அப்படியே அந்த ஆயில் பாவனையை கட்டுப்படுத்தணும் முதலாவது, என்ன ஆயிலாக இருந்தாலும். ரெண்டாவது இல்லை அப்படி ஆயில் என்று சொன்னால் கூட ஒலிவ் ஆயிலுக்கு போகிறது நல்லது. ஒலிவ் ஆயில் பெஸ்ட் உள்ளது கூட ஒப்படைக்க. அதுக்கப்புறமா போகிறது அந்த சன்ஃப்ளவர் ஆயில் அதுக்கு போகலாம். அந்த ரேப் சீட்ஸ் ஆயில்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்குது. எங்களை ஆக்களுக்கு இப்போதைக்கு பாவிக்கணும்னு சொன்னால் ஆயிலை குறையுங்கோ. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒலிவ் ஆயிலோ அல்லது இந்த சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு போகிறது வந்து மிச்சம் நல்லதாக இருக்கும்.
அல்லது இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியில் இந்த இருதய நோய் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இது தொடர்பான ஒரு குறுகிய அளவைத்தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை நமக்கு வழங்கியிருந்தார் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய திருகோணமலை வளாக விரிவுரையாளர் டாக்டர் பிரதீப் குமார். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டோம். இதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் அடுத்த வாரமும் பார்க்கலாம்.
நலந்தானா.